அனைவருக்கும் வணக்கம். Welcome to Velai T N channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, T N ration கடை வேலைவாய்ப்புக்கான நேர்காணல் வந்து நேற்றுலேருந்து நடந்துகிட்ருக்கு. இந்த நேர்காணலில் நேற்று முதல் நாள் என்ன மாதிரி கேள்விகள் கேட்டாங்க, எப்படி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க, இதில் நான் போயிருக்கும்போது எனக்கு என்னென்ன கேள்விகள் கேட்டிருந்தாங்க, நான் என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணியிருந்தேன்றதை ஒரு முழு வீடியோவை தான் பார்க்க இருக்கோம். எனக்கு வந்து என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இதில் கிடச்சிது, இதில் வந்து என்ன கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க, இது உங்களுக்கு பயன் தரதா வீடியோவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நேற்று காலையில், அதாவது முதல் செக்ஷன் இருபத்தஞ்சாந்தேதி காலைல எட்டரை மணிக்கே வர சொல்லியிருந்தாங்க. இதில் நான் போயிட்டுருக்கும்போது அதில் வந்து குறிப்பி அதாவது உங்கள் ஃபோட்டோ கீழே வந்து உங்களுக்கு ஹால் நம்பர், அதாவது ரெஜிஸ்டர் நம்பர் வந்து ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதன் வரிசைப்படி வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடைபெறும்ன்ட்டு போர்டு மூலமாக சொல்லியிருந்தாங்க. இதில் நான் போன உடனே ஃபஸ்ட்டு எனக்கு என்னென்ன கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் உங்களோட tenth and twelfth mark sheet ரெண்டு ஜெராக்ஸ் காப்பி வித் ஒரிஜினலோட, அடுத்தது உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஒரிஜினல் அண்ட் ரெண்டு ஜெராக்ஸ் காப்பி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அதுக்கு மேற்பட்டு ஏதாவது படிச்சிருந்தீங்கன்னா, ஒருவேளை நீங்கள் வந்து பிஎஸ்டிஎம் தமிழ் வழி கல்வி சான்றிதழ் வச்சுருந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக வைக்கணும். நீங்கள் வந்து ஒரு வேளை ரிசர்வ்டு கேட்டகிரியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட்ஸ் வேணும். மாற்றுத்திறனாளிகள் அல்லது எக்ஸ் சர்வீஸ்மேன் உங்களுக்கு அந்த சிறப்பு இது இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த ரிசர்வேஷனுக்கான சர்டிஃபிகேட்டை அதிலே வைக்கணும். அடுத்தது வந்து நீங்கள் வந்து டிகிரி கேண்டிடேட்ஸு அப்படியா இருந்தீங்கன்னா நீங்கள் டிகிரி முடித்தா மார்க் ஷீட்டு அண்டு டிசி இதில் ஏதாவது ஒன்று வைக்கணும். ஓகேங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்ரஸ் நீங்கள் வந்து கீழே சைன் போட்டிருக்கணும், ரெண்டு ஜெராக்ஸ் காப்பி வைக்கணும், அப்புறம் ஒரிஜினலையும் அவங்கக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் ரெண்டு செட்டு இதையும் வந்து ஸ்டாப்லர் பண்ணிவிட்டு ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் அவங்கக்கிட்ட கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் போன உடனே ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட டுவெல்த்து மார்க்ஸ் வந்து நீங்கள் அதில் என்ட்ரி பண்ணணும். என்ட்ரி பண்ணிட்டு உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர், உங்கள் நேமு, அப்புறம் உங்களோட சிக்னேச்சரை நீங்கள் அதில் போடுற மாதிரி இருக்கும். போட்டு முடித்த உடனே அவங்கக்கிட்ட டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு எடுத்துகிட்டு போனதும் ஒரிஜினல்ஸையும் ஜெராக்ஸையும் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருந்த ஒரு காப்பி அவங்க ஆல்ரெடி அவங்களே வச்சுருப்பாங்க. நீங்கள் அதை எடுத்துகிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. இன்டர்வியூ கார்டு மட்டும் எடுத்துகிட்டு போனாலே போதுமானது. அந்த நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருந்த அந்த இன்ஃபர்மேஷனும் நீங்கள் கொடுத்துருக்க ஒரிஜினல் காப்பீஸும் கரெக்டாக இருக்கான்ட்டு பார்ப்பாங்க. உங் தமிழ் வழி கல்வி, அப்புறம் ஏதாவது ரிசர்வ் கோட்டா இருக்கான்றதையும் செக் பண்ணுவாங்க. இல்லைனா அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஃபார்ம் ஃபில் பண்ணி உங்களுக்கு சீல் பண்ணி உங்களுக்கு அடுத்தது இன்டர்வியூக்கு அனுப்பி விட்டுருவாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ பர்சனுக்கு மூணு பேர் வந்து இன்டர்வியூ எடுப்பாங்க. ஓகேங்களா? இந்த மூணு பேர் வந்து என்னென்ன கேள்வி கேட்டாங்க, எனக்கு என்ன மாதிரி கேள்வி கேட்டாங்க, மற்றவங்களுக்கு என்ன மாதிரி கேள்வி கேட்டாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுதான் முக்கியமான தகவலும் நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தோம். என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களோட செல்ஃப், அதாவது உங்களோட பெயர், நீங்கள் எங்கே படிச்சீங்க, எதுக்காக இந்த வேலையை தேர்வு எடுக்க பண்ணுறீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு கேட்பாங்க. நீங்கள் கேட்டு முடித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த கல்லூரியில் படித்தவர் அப்படின்றதையும் கேட்டாங்க. நீங்கள் வந்து ஏன் இந்த சப்ஜெக்டை படிச்சீங்க அப்படின்ட்டு அதை பற்றின ஓரிரு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் கேட்டு முடித்ததுக்கப்புறம் ஜென்ரல் டாபிக்ஸ் பற்றி தான் போயிட்டு இருந்தது. என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, எதற்காக இந்த வேலைக்கு நீங்கள் தேர்வு செஞ்சீங்க, இந்த நீங்கள் வந்து டிகிரி ஆல்ரெடி முடிச்சிருக்கீங்க, ஏன் இந்த வேலையை வந்து குறிப்பிட்டு நீங்கள் தேர்வு பண்ணுறீங்கன்ட்டு கேட்டிருந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த வேலையில் அதாவது ரேஷன் கடையை பற்றின ஒரு சில முன்னோட்டமான கேள்விகள் மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. அதாவது ரேஷன் கடைகள் வந்து வாரத்தில் எத்தனை நாட்கள் திறக்கப்படும், ஒருவேளை நீங்கள் வந்து ரேஷன் கடைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் எத்தனை நாள் திறப்பீங்க, ஓகேங்களா? ரேஷன் கடையில் எத்தனை வகை அட்டை வந்து இருக்குது, என்னென்ன மாதிரியான பொருட்கள் போடுவாங்க, அப்புறம் வந்து இந்த பொருட்கள் வந்து எல்லா நாளும் கிடைக்குமா உங்களோட ரேஷன் கடையில், இல்லை மாதத்தில் பாதி நாட்கள் மட்டும் தான் கிடைக்குமான்னு இது போன்று குளறுபடியாக கேட்டு நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து உங்களோட ஆன்சரில் வந்து கான்ஃபிடென்ஸாக பதிலை சொன்னீங்கனாலே அவங்க உங்களை விட்டுடுறாங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து இந்த பொருட்களை வந்து நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி உங்களை இது பண்ணோன்னா நீங்கள் வந்து எத்தனை நாட்கள் நீங்கள் இந்த வேலையை வந்து செய்வீங்க, எல்லா நாளும் வந்து ரேஷன் பொருட்களை போடுவீங்களா, இல்லை நீங்களும் வந்து பாதி நாட்கள் மட்டும்தான் போடுவீங்களா, அரசு கொடுக்கக்கூடிய முழு பொருட்களையும் நீங்கள் வந்து மக்களுக்கு கொடுப்பீங்களான்ட்டு இதில் கேட்டிருந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டோட வகைகள் கேட்டாங்க. எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்றத கேட்டிருந்தாங்க. நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டோட வகைகள்லேயே உள்ள உட்பிரிவுகள் வந்து எத்தனை இருக்குது அப்படின்றதையும் கேட்டிருந்தாங்க. யார் யாருக்கு எத்தனை கிலோ அரிசி, பருப்பு, பாமாயில் மற்றும் சர்க்கரை போன்றவற்றை எவ்வளவு எவ்வளவு எப்படி பிரித்து போடுவாங்கன்றதையும் இதில் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஜென்ரலாக மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு கேண்டிடேட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து நிமிடத்துலேருந்து பத்து நிமிடம் வரைக்கும் அதாவது போர்டு மெம்பர்ஸை பொறுத்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு நேற்று வந்து கேட்டிருந்தாங்க. இது வந்து நேற்று வரைக்கும் இது இந்த மாதிரியான கேள்விகள் கேட்டிருந்தாங்க. எனக்கும் இது மாதிரியான கேள்விகள் தான் கேட்டாங்க. இன்றைக்கி வந்து எப்படி கேட்பாங்கன்றதை நம்ம அங்கே போயிட்டு பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் நம்ம இதை பற்றின முழு தகவலை பார்ப்போம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.